அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பிடிக்காத காதலை பிரிப்பது எப்படி என்பதை பற்றி நமது அன்பர்கள் பலர் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அவர்களுக்கு உதவும் வகையில் இன்றைய காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த பிடிக்காத காதல் என்பது ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ குடும்பத்தினருடைய விருப்பத்திற்கு எதிராக வருவது மட்டும் அல்லாமல், காதலிக்கக்கூடிய ஆண் அல்லது பெண்ணினுடைய கணவனாக அல்லது மனைவியாக வரப்போகக்கூடிய பெண்ணினால் பிற்காலத்தில் வரக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அந்த காதல் வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் இந்த பிரிவு முறையானது நல்ல முறையில் உதவிகரமாக இருக்கும். பிடிக்காத காதல் என்பதை தவறாக எடுத்துக்கொண்டு பணம், வசதி வாய்ப்பு இவற்றை கருத்தில் கொண்டு உண்மையிலேயே காதலிக்கக்கூடிய நபர்களை பிரிப்பதற்கு இதை நீங்கள் தயவுசெய்து பயன்படுத்த வேண்டாம். ஒரு நபரை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பெண்ணுக்கோ அல்லது ஆணுக்கோ எதிர்காலம் என்பதே இல்லாமல் போகும். அவர்கள் தேர்ந்தெடுத்துள்ள ஆண் அல்லது பெண் தவறான துணையாக போய்விடுவார் என்ற பயம் இருக்கக்கூடிய பட்சத்தில் மட்டும் இதை நீங்கள் செய்து அவர்களை பிரிக்கலாம். எந்த ஒருவரை, அதாவது ஆணையோ அல்லது பெண்ணையோ பிரிக்க வேண்டுமென்று நினைக்கக்கூடிய நபர்கள் ஆண் பெண் இருவருடைய பெயரை கருப்பு நிற பேனாவினால் மஞ்சள் நிற எலுமிச்சம்பழத்தில் எழுதி அதை தனித்தனியே கருப்பு துணியில் வைத்து கட்ட வேண்டும். கட்டி முடித்த பிறகு ஆணினுடைய பெயர் எழுதப்பட்ட எலுமிச்சை இருக்கக்கூடிய அந்த துணியில் மேல் பகுதியில் சிறிதளவு வேப்பெண்ணெய் விட்டு அதை தீபம் போல் எரிக்க வேண்டும். அது முழுவதுமாக எரிந்து முடித்த பிறகு அடுத்ததாக பெண்ணினுடைய பெயர் எழுதப்பட்ட எலுமிச்சம்பழம் இருக்கக்கூடிய துணிக்கு வேப்பெண்ணெய் ஊற்றி தீ வைக்க வேண்டும். இவ்வாறு வைத்து முடித்த பிறகு இந்த எலுமிச்சம்பழங்கள் இருக்கக்கூடிய துணி எரிந்து முடித்த பிறகு அந்த துணியினுடைய சாம்பலை எடுத்து தண்ணீரில் குழப்பி இரு எலுமிச்சம்பழங்களின் மீதும் எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஆண் மற்றும் பெண்ணினுடைய பெயரை இருவருடைய சாம்பலையும் மாற்றி வைத்து அழிக்க வேண்டும். அழித்து முடித்த பிறகு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய மூன்று சாலைகள் சந்திக்கக்கூடிய இடத்தில் இந்த இரண்டு பழங்களையும் எதிர் எதிர் திசையில் புதைத்துவிட்டு வந்துவிட்டால் போதும். பிடிக்காத காதலை நீங்கள் மிக எளிதாக பிரித்துவிட முடியும். இந்த முறை எளிய முறையாக இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இதை செய்ய வேண்டுமென்று நினைக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். எங்களால் செய்ய முடியாது, எங்களுக்கு உங்களுடைய உதவி தேவை என்று நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.